ஹாய் எல்லாருக்கும், இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கு மாவிளக்கு தீபம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக என்னோடய பாட்டி அம்மாலாம் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தட் தான். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி மாவிளக்கு தீபம் வந்து வச்சு பாருங்கள். அதுக்கு ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வந்து வடித்து எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வெள்ளை துணி வந்து போட்டுக்கோங்க. அரிசி ஈரமாக இருக்கணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணுறதுக்காக அரிசியை வந்து அந்த வெள்ளை துணி மேலே போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். வெயிலில் போடணும்லாம் அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நான் எடுத்திருக்க அரிசி வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். அதுக்கு நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம மாவு கிடைக்கும் பாருங்க. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் வந்து காமிக்கிறேன். அரிசி வந்து தண்ணி எல்லாம் வற்றி நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா ட்ரையாக இருக்குது. அரிசி ஈரமாக தான் இருக்கும், ஆனால் வந்து அந்த தண்ணி எல்லாம் வந்து அப்சர்வ் ஆகியிருக்கும். இப்போ இது வந்து இருக்கட்டும், நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வெல்லம் வந்து நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கப் அரிசி நான் வந்து இந்த கப்பால் தான் எடுத்தேன் பாருங்கள். இந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்தேன். அதுக்கு முக்கால் கப் வந்து வெல்லம் சரியாக இருக்கும். நான் ஒரு சின்ன கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்க போகிறேன். அதனால் முக்கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வெல்லம் வந்து எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ இதுவும் எடுத்து வச்சுட்டு நம்ம வேர்க்கடலையே நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஃபைன் பவுடராக அடிக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் போதும். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. மாவிளக்கு சாமி கும்பிட்றதுல வேர்க்கடலை சேர்க்குறீங்களேன்னு கேட்காதீங்க. எங்கள் ஊர்லலாம் இந்த டைமில் வேர்க்கடலை வந்து அறுவடை முடிஞ்சு எல்லார் வீட்லேயுமே வேர்க்கடலை இருக்கும். அதை வந்து சாமிக்கு படைக்கிற விதமாக மாவிளக்கில் கலந்து இதை வந்து செஞ்சு தீபம் வந்து ஏற்றுவோம். அதனால வேர்க்கடலை கம்பல்சரி சேர்த்துக்குவோம் நாங்கள். இப்போ இதை வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம அரிசி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
மிக்சியில் எந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, சாப்பிடும்போது அரிசி அரிசியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொர அரைச்சி எடுத்தால் போதும். நான் ஒரு ரெண்டு மூணு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா மிக்சி ஜார் வந்து ரொம்ப குட்டி, அதிகமாக சேர்த்தோன்னா நல்லா அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிருக்கேன். பாரு, ஒரு கப் அரிசிக்கு எனக்கு இந்த அளவுக்கு வந்து மாவு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பல்ஸ் பண்ணனா தான் வந்து நமக்கு வந்து ஒரு மாவு மாதிரி கிடைக்கும். அதனால் நான் ஒரு பெரிய மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஜூஸர் ஜார்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி பெரிய ஜார். இது வந்து நம்ம அரைச்ச மாவு, அதுக்கு மேலே வெல்லம், அதுக்கு மேலே பொடி பண்ண வேர்க்கடலை பவுடர், இதையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு பல்ஸ் விட்டுட்டே இருந்தோன்னா நமக்கு வந்து நல்லா திக்காகி நல்லா வந்து மாவிளக்கு செய்கிற அளவுக்கு ஒரு பக்குவமாக வந்து நமக்கு கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க கையில். அப்புறம் அந்த வெல்லத்தை மட்டும் தனியாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி கொதிக்கும் இல்லையா, அந்த டைமில் எடுத்து மா மாவில் ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிரசம் செய்வோம் இல்லையா, அதே மெத்தட் தான். அப்படி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது சில சமயம் வந்து இலகி போயிடும், உருண்டை பிடிக்க வராது சரியாக. அதனால தான் இந்த மெத்தட் வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் இப்போ வந்து கையில் ஆயில் அப்படின்னா நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா உருண்டையாக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கையில் வந்து ஃபுல்லாக பிசு பிசுன்னு பிடிக்காமல் இருக்க ஆயில் அப்படி இல்லைன்னா நெய் வந்து எடுத்துக்கின்னு இந்த மாதிரி நல்லா உருட்டி பிடிச்சோன்னா நமக்கு வந்து அழகாக ஷேப் வந்து உருண்டையாக கிடச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து இதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மா தீபம் வந்து ஏற்றும் போது அவரைக்காய் இருக்கு இல்லையா, மொ மொச்சக்காயின்னு சொல்லுவாங்க, அந்த செடியோட இலையை அடியில் வச்சு அப்புறம் தான் வந்து தீபம் ஏற்றுவோம் எங்கள் ஊர்லலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலை வச்சு கூட ஏற்றிக்கலாம். சென்டரில் இந்த மாதிரி தீபம் ஏற்றுறதுக்காக குழி மாதிரி விரல் வச்சு பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் நமக்கு தேவைன்ற சைஸில் குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிட்டு அதே மாதிரி தீபம் ஏற்றுறதுக்காக அந்த திரி வைப்போம் இல்லையா, அதுக்காக சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஓட்டை மாதிரி பண்ணி இந்த மாதிரி சுற்றியும் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு அழகாக வந்து எண்ணெய் வைக்க கரெக்டாக இருக்கும். நம்ம இதை வந்து சாமி கும்பிட்டுட்டு திரும்ப நம்ம தான் சாப்பிட போகிறோம். அதனால் இந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ணது, அதனால் நான் வந்து தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வைக்கிறேன். ஆனால் அந்த குங்குமத்தில் வந்து கண்டிப்பாக கெமிக்கல் இருக்கும், அதனால் மாவிளக்கில் படாமல் அந்த மஞ்சள் மேலே மட்டும் வச்சுருங்க. சாப்பிடும்போது உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை வந்து கொஞ்சமாக புட்டு அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக புட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம மற்றதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம திரியை வந்து எண்ணெயில் அப்படியே நனைச்சிட்டு அப்படியே நம்ம வந்து மாவிளக்கில் வச்சுக்கலாம். வேணும்னா மட்டும் எண்ணெய் வந்து அந்த குழி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சமாக விட்டு நம்ம தீபம் வந்து ஏற்ற வேண்டியது தான். ஃபஸ்ட்டு சாமி ரூமில் அந்த பெருசாக இருக்கிறத ஒன்று வந்து வச்சு விளக்கு ஏற்றிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அடுத்த நாள் வரையும் அது அங்கேயே இருக்கும். மற்ற குட்டி குட்டியெல்லாம் வெளியே வந்து அடுப்படி, வாசப்படி, அப்புறமா ஆட்டுக்கல், அம்மிக்கல், மாடெல்லாம் தண்ணி குடிக்கும் இல்லையா அந்த இடத்துல, குப்பை போடுவோம் இல்லையா அந்த இடத்துலலாம் வச்சுருவாங்க. அது வந்து விளக்கு அணையாங்காட்டியும் பார்த்து இருந்து அப்புறமா எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டோன்னா அந்த விளக்கை வந்து மாவிளக்கு வந்து நாய் அப்புறம் பூனைலாம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு நம்ம அதை காவல் காத்து அணைஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இப்போலாம் அந்த மாதிரி சொன்னால் யாருமே சாப்பிட மாட்டோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.